டாக் வித் மாடர்ன் சூஃபிஸோட இந்த எபிசோடில் நம்ம கூட அஹ், Ranjith Kumar சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு அந்த ஒரு அருமையா இருக்கும் குருவோட ஆசீர்வாதத்துல.
இப்போ இந்த கர்மா வச்சு, இந்த கர்மா வந்து இப்போ ஞானிகள் முழுசாக கழிச்சிட்டாங்கன்னா திருப்பி இந்த ஹியூமன் பர்த் இருக்காது, அப்படிதானே சார்?
இல்ல, அவங்க வந்து எக்ஸ்ப எக்ஸப்ஷனல் கேசஸ்ன்னு நான் சொல்லுவேன். அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ இந்த இந்த பாடிக்கு தான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கர்மா. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க நூருல். இப்ப நான் உங்களை கிள்ளுனா வலிக்கும். இதே நான் ஒரு ஞானி கிள்ளுனா அவர் அமைதியா இருப்பாரு. ஏன் காரணம்னா செப்பரேஷன், ஐசோலேட்டட், அவ்வளவுதான் அந்த ஸ்டேட் ஆயிடுச்சு.
ஸ்டேட் ஆஃப்
ஸோ நான் என்னதான் அந்த உடம்புக்கு பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த ஒ- ரமணருக்கு வந்து புற்றுநோய் வந்தப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது உங்க சீடர்கள்லாம் சொல்றாங்க, சாமி மயக்கூசி போட்டுக்குங்க, அது அது சொல்றாங்க.
குருநாதருக்கு நடந்தது. இந்த இடத்துல கட்டி இருந்துச்சு, ஊசி போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மட்டும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காரு.
எப்படி எப்படி அதுதான் அதுதான் விஷயம்.
ஸோ அது அந்த
அதுதான் ரமணர் சொன்ன பதில் பாருங்க. நீங்க எனக்கு ஆப்ரேஷன் பண்ணல, உடம்புக்கு உங்க குருநாதர் உடம்புக்கு ஆப்ரேஷன் அவருக்கு பண்ணல அது. அதனால இது அதை தாண்டின விஷயம் நூறு.
ஆன்மீக ஞானம் அடைகிறதுக்கு எந்த மாதிரியான மூச்சோட்டம் முக்கியம் சார்? ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி, கோவத்துக்குன்னு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, காமத்துக்குன்னு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, அமைதியாக இருக்கும்போது ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. இந்த ஞானம் அடைஞ்சவங்களோட ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்தணும் மூச்சு மூச்சு மூலியமா கேட்க?
இல்ல, நீங்க ஞானம் அடைஞ்சவங்களோட நீங்க எங்க தாத்தாவோட குருநாதரோட மூக்கோட பாக இங்கெல்லாம் வச்சுட்டீங்கன்னா மோஸ்ட்லி மூச்சு இருக்கிறதே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்க நான் வந்து இதை ரெண்டா பிரிச்சுக்கிறேன். நான் வந்து சுவாசம் பிராணன்னு வச்சுக்கிறேன். அவங்களுக்கு சுவாசத்துக்கான தேவையே இருக்காது. இப்ப நம்மளோட அல்டிமேட் அதுதான் நூருல். இப்போ நான் வந்து இப்படி நான் வாசி எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா நாஸ்ட்ரல்ஸ் வழியா எந்த அளவுக்கு மூச்சு நான் குறைக்கணுங்கிறத என்னோட முக்கிய அல்டிமேட் எய்ம். ஸோ நீங்க ஒரு ஞானிக்கு போய் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. இப்போ நமக்கு இருக்கும். ஏன்னா நம்ம இந்த சப்போர்ட்டை வச்சு தான் நம்ம வாசியோகம் பண்றோம். போக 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 இந்த சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு முழுவதும் இல்லாம போயிடும். அதை தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். அதனால தான் அவங்க கிணத்துக்குள்ள போயோ இல்லை குகைக்குள்ளேயோ மண்ணுக்குள்ளேயோ உட்காந்துக்கிற காரணம். நீங்க அந்த ஸ்டேட்டுக்கு போகணும்னா இந்த பயிற்சியிலிருந்து ஆரம்பிக்கணும்.
வாசி யோகம் மூலியமா தான் அந்த ஸ்டேட்டுக்கு போக முடியும்.
கண்டிப்பா போக முடியும்.
இன்னொன்று வந்து அந்த சைவ உணவு மூலியமா அந்த பிட்யூட்டரி கிளாண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சித்தர்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போது எல் எப்படி சொல்கிறதுனா, ஸ்பிரிச்சுவல் பர்சனாலே அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைவ உணவு அசைவ உணவு வந்து ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சிக்கு, ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கா சார்?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் உணவு, உடைகள், உணர்ச்சிகள் இதெல்லாம் ஞானத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஈஜிப்து பக்கத்தில் வாழ்ந்த ஞானிகள் அசைவ உணவை சாப்பிட்ருக்காங்க. கண்டிப்பாக என்னை விட இது உங்களுக்கு நல்லா தெரியும். சில சூஃபி ஞானிகளாகட்டும், சில சில முகமதியர்கள் ஆ சாப்ட்டுருக்காங்க.
முகமது நபியே சாப்பிட்டுருக்காங்க.
ஆனா, இதுல நீங்க என்னன்னா தன்மை தான் பார்க்கணும். அவங்க அத ஒரு உணவா எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா, அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த உணவு தான். மரம் எதுவும் கிடையாது. மிருகத்த அடிச்சு சாப்பிடணுங்கிற ஒரு அதுதான் அங்க தேவை இருந்துச்சு. இங்க எல்லாமே அவைலபிளா இருக்கு. நம்ம நெனச்சா மாறலாம். ஆனா, இத நம்ம ஒரு பெரிய டிஸ்ப்யூட்டா கொண்டு போக வேண்டாம்னு நெனைக்கிறேன். நான் என்ன நெனைக்கிறேன்னா, நீங்க உணவ மட்டுமே வச்சு ஞானத்த நிர்ணயம் பண்ணாதீங்கங்கிறேன் நானு. அப்படி பார்த்தா, அ சைவ நெறியில வந்து கண்ணப்ப நாயனார் வந்து கறிய தான் கொண்டு போய் சிவபெருமானுக்கு படைக்கிறாரு. இது வந்து ஒரு என்ன சொல்றது? அ நீங்க வந்து இந்த உணவையும், ஞானத்தையும் அ சிவா, ஜீவனை எல்லாம் கொண்டு சம்மந்தப்படுத்தாதீங்கன்னு சொல்றதுக்கான ஒரு ஒரு ஒருமைப்பாடா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கண்ணப்ப நாயனாரோட வாழ்க்கை வந்து நீங்க கண்ணப்ப நாயனார் ஒரு பெர்சனா பார்க்காதீங்க. அது ஒரு தன்மையா பாருங்க. ஆனா நீங்க எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கீங்கன்னு பார்க்கணும். உங்க பக்குவம் தான் அதுல பிளேஸ் அ வைட்டல் ரோல். அத விட்டு போட்டு நம்மளோட இத கொண்டு போய் உணவு மேல இது பண்ணக்கூடாது. நம்ம பக்குவமா இருந்தா எந்த உணவு வேணா சாப்பிடலாம். அதுக்காக நான் அசைவத்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு நினைக்கக்கூடாது. உணவுக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறேன்.
இது உங்களோட புரிதல்.
என்னோட தனிப்பட்ட கருத்து இது.
தனிப்பட்ட கருத்து. Okay sir. ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ஆரோக்கியமான உடலோட அவசியம் என்ன சார்?
இப்போ எங்க குருநாதர்ன்ட்டு இல்ல, திருமூலர்ல இருந்து எல்லாருமே இத வலியுறுத்துறாங்க. இப்ப நடமாடும் கோயில், இதுக்கு ஒரே ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நடமாடும் கோயில்னு சொல்லுவேன் நான் நம்ம உடம்ப. இந்த உடம்ப எவ்வளோ நல்லா நம்ம பராமரிச்சு வச்சிருக்கிறோமோ, அப்படி அந்த வழிபாடு முறை தான் நம்மளோட இங்க இருக்கிற கோயிலுக்கு போக முடியும். ஏன்னா, நம்மளோட உடம்ப அப்படியே கவுத்தி கீழ போட்டோம்னா தான் அ கோயில்கள். இந்த உடம்புக்குள்ள எப்படி பயணப்பட்டு போய் ஜீவன பார்க்கணுங்கிறத வெளிமுகமா எக்ஸ்பிளைன் பண்றது தான் கோயில் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா கால் தான் வெளி கோபுரம். ஒவ்வொன்னா வர்றது. இந்த பக்கம் பலிபீடம், அ ம தொ தொப்புள் கொடி தான் வந்து கொடிமரம். அப்படியே மேல வரும்போது ஒவ்வொரு வாயில்கள், இது ரெண்டு வாயில், இது ரெண்டு வாயில், இது ரெண்டு வாயில். வாயை திறந்தீங்கன்னா கருகருன்னு இருக்கும். கற்ப கிரகம் எப்பவும் கருகருன்னு இருக்கும். அந்த கருகரு இந்த கற்பக கிண்டத்துக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நின்னுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேரு வந்து ந துவாரகர்கள்னு சொல்லுவாங்க. துவார பாலகர். துவார பாலகர்னா ஓட்டையை காப்பாத்தி கொண்டிருப்பவர்கள்னு அர்த்தம். இந்த துவாரம், இந்த ரெண்டு துவாரத்தை தான் அது மென்ஷன் பண்ணுது. அதை தாண்டி மேல போனான்னா மேல வந்து ஜீவன்கிற சிவலிங்கம் இருக்குது. அதனால இந்த உடம்பு எந்த அளவுக்கு நம்ம பராமரிச்சு நல்லா வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு உள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி நல்ல தன்மையில இருக்கும். அப்ப வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. குருநாதர் சொல்லுவார், கண்ணா சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும், உடம்ப நல்லா பாத்துக்குங்கடான்னு சொல்லுவாங்க. அதனால அது ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம்.
இந்த ஆன்மீக பயணத்துல ஒரு பயணம் செய்யற ஒரு ஆர்வம் உள்ள ஆ ஆர்வம் உள்ளவர்களுக்கு யோகாவும் மூச்சு பயிற்சி சம்மந்தப்பட்ட என்னாச்சும் ஒரு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல. ஏன்னா அவங்களுக்கு டேஸ்ட் புடிச்சிருச்சு அப்படின்னா, அவங்க அந்த பாதைக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு ஆர்வமா இருக்கும்.
இப்போ அவங்க ஒருத்தவங்களுக்கு வாசியோகம் தெரியல, அவங்க வாசியோகம் சைடே போகல அப்படின்னா, அ அவங்க வந்து அவங்களோட உடலை தரிசிக்கிறக்காகவும், அவங்களோட உயிர்த்தன்மையை தரிசிக்கிறக்காகவும் ஒரு சின்ன டெக்னிக் இருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட் வந்து விழிப்புணர்வு. நான் சொல்லி சொன்ன மாதிரி ஒவ்வொரு இதுவும் நான் பண்ணல, உடம்பு பண்ணுதுன்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாரி இருக்கும். இன்ஹேல் பண்ணும்போதும், ஆ எக்ஸ்ஹேல் பண்ணும்போதும் இடையில ஒரு இடைவெளி இருக்கும். இது எல்லா அ பிரத்தியொரு மனிதனுக்கும் நடக்கக்கூடிய விஷயம். இப்ப நம்ம இன்ஹேல் எடுக்கும்போது, எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு செகண்ட்லயும் கம்மியா ஒரு கேப் இருக்கும். அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ஹேல் பண்ண முடியும் ஒவ்வொரு மனிதனாலயும். இன்ஹேல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கேப் இருக்கும். இத வந்து ரொம்ப விழிப்புணர்வோட கவனிக்கணும். இத ஆனா பானா சதின்னு கூட சொல்லுவாங்க. ஆனானா இது லெஃப்ட், பானானா இது சதின்னா கான்சன்ட்ரேட் பண்றது. புத்தரோட மூச்சு பயிற்சி தான் எக்ஸாக்ட்லி. இந்த ரெண்டு விஷயத்த பண்ணணும். அதே மாதிரி இடது பக்கம் இழுத்து க்ளோஸ் பண்ணி வலது பக்கம் ரிலீஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி நான் சொல்லிக் கொடுத்தது தான்.
எத்தன வாட்டி பண்ணணும் சார்?
இது வந்து ஒரு பேசிக்கா ஒரு பேசிக் லெவல்ல ஒரு இருபத்தஞ்சு தடவை பண்ணுனாலே மோர் தென் எனஃப். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. நான் சொல்லக்கூடிய இந்த நாடி சுத்தியும் நாடி சுத்தி பிராணாயாமா. ஆனா விழிப்புணர்வு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். உங்க மூச்சை கவனிக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். இது மட்டும் இல்லாம எஸ்பெஷலி ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம பத்து மணிக்கு நான் தூங்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போறான்னா பத்து மணிக்கு தூங்கியிருக்க மாட்டான். பத்தே காலுக்கு தூங்கியிருப்பான், பத்தஞ்சுக்கு தூங்க, பத்து முக்காலுக்கு தூங்கியிருப்பான். அவனுக்கு சொல்லவே முடியாது அவன் தூக்கத்தை. இந்த தூக்கம் அவனையே அறியாம அவனோட உயிருக்குள்ள போய் இணையக்கூடிய ஒரு விஷயம். எல் எல்லாத்துக்கும் இந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அப்படியே சொக்கரமா இருக்கிறது ஒருத்தன் உணர முடியும் விழிப்புணர்வுனால. அந்த சமயத்துல மூச்சை கவனிக்கணும். தூங்குறது நான் இல்லை, என் உடம்பு தான். நான் தூங்கல, என் உடம்பு தான் தூங்கல இப்படின்னு ஒருத்தன் எவன் ஒருத்தன் நாற்பத்தெட்டு நாள் இரவு பார்த்துட்டு வரானோ ட்ரமண்டஸான சேஞ்ச் அவன் அனுபவிக்க முடியும்.
இடத்த புடிக்கிறது அவ்வளோ கஷ்டம் சார்.
அதை தான் சொல்றேன்.
சரிங்களா? ஏன்னா, அது எங்களுக்கு தனியா குருநாதர் ஒரு பயிற்சியே குடுத்துருக்காங்க. அந்த இடத்த புடிச்சிட்டோம் அப்படின்னா, கோரே புடிச்சிரும் சார். அவ்வளோ முக்கியமான பயிற்சிய நீங்க அசால்ட்டா சொல்லி
அதை தான் நான் சொல்றேன். நான் இந்த பயிற்சி ஒருத்தன் புடிச்சிட்டான்னா அவனுக்கு வாசி தேவையில்லை, வேற எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவனுக்கு செப்பரேஷன் நிகழ்ந்துரும். எப்படி உங்க குருநாதர் ஆப்ரேஷன் பண்ணும்போது தம் அடிச்சு ஜாலியா இருந்தாரு, அந்த தன்மையில அவன் வந்துட முடியும். அதை பண்ணா போதும்.
போதும். ரொம்ப அருமை சார். யோகா வாழ்க்கைக்கும், சித்த வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடு என்ன சார்? யோகா வாழ்க்கை, சித்த வாழ்க்கை.
இப்ப யோகா யோகானாலே இணைதல்னு அர்த்தங்க. இப்ப யோக வாழ்க்கைன்னா என்னன்னா, இப்போ உடலால வந்து எல்லா விதமான இயக்கங்களை கொடுக்கறது தான் யோக வாழ்க்கை. ஒரு யோகிக்கு வந்து ஞானிக்கு யோகிக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? ஞானி எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டான்.
உடலையும்.
உடலை பத்தியே கவலைப்பட மாட்டான். எத்தனை சித்தர்களை நீங்க பாக்குறீங்க, அவங்கெல்லாம் ஞானிங்க தான். சாக்கடைக்கு பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. ஏன் உங்க குருநாதர் தம் அடிக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. யோகியானவன் வந்து உடம்பு மேல ரொம்ப கான்சியஸா இருப்பான். ஏன்னா அவன் வந்து அந்த க-, அந்த கோயிலா பார்ப்பான். அதுக்குன்னு ஒரு, ஒரு வரை வரைமுறை வழிவகுத்து பண்ணுவான். எனக்கு காலையில சு-, சந்தியாவந்தனம் பண்ணிடணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், உணவு இப்படிதான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை வந்து கண்டிப்பா ஒரு யோகா பண்றவங்க ஒரு யோகிக்கு கண்டிப்பா இருக்கும். ஞானிக்கு அப்படி கிடையாது. எதை பத்தியுமே கண்டுக்க மாட்டான். நீங்க இந்த நீங்க ஒரு சாமானியனா இருந்தீங்கன்னா இந்த யோக வாழ்க்கைக்கு உ- சாமானியனா இருந்து யோக வாழ்க்கைக்கு வரணும்னா இந்த வழிமுறை கட்டாயம் வேணும்னு சொல்லுவேன். கண்டிப்பா அந்த நெறிமுறை வேணுங்க. நெறிமுறை இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு எக்ஸிபிஷன் போறீங்க. எக்ஸிபிஷன்ல வந்து ஒரு நூறு கடை இருக்குது. இந்த நூறு கடை டிக்கெட்டை வாங்கிட்டு இப்படி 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 போறது நல்லதா? இல்ல ஒரு ரோப்பு போட்டு இப்படி அழகா எல்லா கடையும் பார்த்து போறது நல்லதா? குருநாதர் அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு வழி மாதிரி. டிக்கெட்டை வாங்கிடுவீங்க, யோகா ஞானங்கிற டிக்கெட்டை வாங்குறீங்க. குரு சொல்லி கொடுத்த வழியில போனா நூறு கடை இருந்தா நூறு கடையும் உங்களால பாத்திர முடியும். நீங்களா போனா அங்கேயும் இங்கேயும் போய் அலைஞ்சு எதுக்குன்னே தெரியாம போயிடுவோம். அதனால ஒரு ஒரு யோகிக்கு வந்து அந்த யோக வாழ்க்கை வரணும்னா இந்த நெறிமுறை கண்டிப்பா அவசியம்.
இந்த காலகட்டத்துல எந்த வாழ்க்கை சிறந்ததுன்னு பார்க்குறீங்க சார்?
இல்ல, நான் சாரி, நான் சித்த வாழ்க்கையை சொல்லாம விட்டுட்டேன் உங்களுக்கு. சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா சித்தர் வாழ்க்கையும் யோகி ம- ஞானி வாழ்க்கைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை நூறுல். அவங்க ச- சித்தம்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணக்கூடிய ஒரு ஸ்பான்டேனியஸான ஒரு பர்சனை தான் சித்தர்னு சொல்லுவோம். ஒரு ரிபல்லியஸ் பர்சன். அவங்களை நீங்க ஒரு இதுக்குள்ள அடைச்சிடவே முடியாது. இவங்க இப்ப இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா சித்தரோட வாழ்க்கையை வந்து ஒரு சாமானியனோட வாழ்க்கையை கம்பேர் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் அந்த அந்த ஸ்டேட் அடையிறது. நீங்க யோக வாழ்க்கை கூட கூட போயிடலாம். நான் என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா, பெட்டர் யோக வாழ்க்கைக்குள்ள போயிருங்க. சித்த வாழ்க்கையை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது பிளஸ்டு ஒன். சில பேருக்கு அமையறது. நமக்கு ஞானம் இருக்குது. நான் ஒரு யோகா பண்ணி என் உடம்ப நல்லா வச்சுக்கணுங்கிற ஞானம் இப்ப நமக்கு கொடுத்துருக்கிற கடவுள்னா இதை மட்டும் வச்சு போங்க. நான் சித்தனாகணும் சித்தனாகணும் ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க. சித்தனாகிறது ஒரு வரப்பிரசாதம்.
எல்லாத்தாட்டியும் ஆக முடியாது.
எல்லாத்தினாலையும் ஆக முடியாது.
முயற்சி.
ஏன்னா எத்தனை அருணகிரிநாதர் இருக்காங்க. அருணகிரிநாதர் மாதிரியே பெண் மேல விழுந்து கெட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எத்தனை பேர் அருணகிரிநாதரை கன்வெர்ட் ஆனாங்க? இல்லையே. அது ஒரு ஒரு பிளஸ்ட். அதை தான் நான் சொல்றேன். இதை தான் நான் மறுபடியும் கோரிலேட் பண்றேன். இப்ப ப்ரீவியஸ் பர்த் வாங்க, அங்க இருந்தாதான் இங்க நடக்கும்.
எந்த வாழ்க்கை சிறந்தது இந்த காலகட்டத்துல உங்க பார்வையில?
இந்த இந்த காலகட்டத்துல நீங்க வந்து முதல்ல வாழ்க்கையை வாழணும்னு நான் சொல்றேன். இங்க இருக்கிறவங்க முதல்ல வாழ்க்கையை வாழ்றதே இல்லை. என்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. எங்கிட்ட இல்ல, நிறைய குருமார்ட்ட சந்தோஷமா இருக்குது எப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப அபத்தமான கேள்வி இது. ஏன்னா உயிரோட அடிப்படையே சந்தோஷமா இருக்கிறது தான். நான் வருத்தமா இருக்கிறது எப்படிங்க சார்ன்னு என்ன கேள்வி கேட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உனக்கு ஒண்ணு கிடைக்கலடா, நீ வருத்தமா இருடா. உனக்கு இது நடக்கலடா, நீ வருத்தமா இருடான்னு நான் சொல்லுவேன். ஆனா சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்ப என்னன்னா எல்லாம் புடிச்சு வச்சுக்கிறாங்க நூறுல். எனக்கு இது வேணும், அது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும். ஒரே ஒரு ரகசியம் சொல்லி கொடுக்குறேன். செலுத்தும் வழிக்கே செல். இங்க நீங்க ஒண்ணும் மாத்த முடியாது. இதை நான் வந்து பிலீவ் பண்றேன். இதை நான் யாரு மேல துணிக்கல நூறுல். நான் என் லைஃப்ல அனுபவிச்சுட்டு இருக்கிறங்காட்டிக்கு அந்த அனுபவ பாடத்தை நான் சொல்றேன். இங்க நீ ஒண்ணும் மாத்த முடியாது. இங்க நீ எதுவுமே மாத்த முடியாது. உனக்குன்னு ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நீ யார் யாரை சந்திக்கணும், யார் யார் கூட பேசணும், எ- என்ன நம்மளாம் சொல்லிக் கொடுக்கணும், என்ன நம்மளாம் இழக்கணும், என்ன நம்மளாம் வலி அனுபவிக்கணும், என்ன நம்மளாம் துரோகம் அனுபவிக்கணுங்கிறதெல்லாம் காஸ்மிக் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உனக்கு இருக்கும். அந்த பஞ்சு தூக்கி போட்டாங்க. நீ வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன். சில பேர் நோய் என்னன்னு டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. சூப்பர் டாக்டர் போய் பார்த்துருவாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் மருந்து சாப்பிடுவாங்க. ஆனா வலி இருந்துட்டே இருக்கும். அந்த டாக்டர்னால சரியாயிருமா சரியாயிருமா கடவுள் பார்த்துக்குவாருமான்னு தான் சொல்லுவான்.
ஏன்? இவ்வளோ பண்ணியாச்சு. ஏன் வலி போக மாட்டேங்குது? அந்த உசுறு இந்த உடம்புல அந்த வலிய அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது கோட்பாடு. என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, விட்டுருங்க. பேசாம விடுங்க. வர்றது எதுவோ அத அமைதியா ஏத்துக்கோங்க. ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்துன்னா நல்லது. இதுக்கு நான் வந்து ரமணரோட சேயிங்க வந்து நானு எனக்கு ரொம்பவுமே ரொம்ப ஆழமா பதிஞ்சது. அவரவர் பிராரப்த பிரகாரம், தமிழ்ல அழகான வார்த்தை இருக்குது. பிராப்தம் வேற, பிராரப்தம் வேற. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பவன். நடவாதது என் முயற்சிக்கினும் நடவாது, நடப்பது என்றடை செய்யினும் நில்லாது. எனவே மௌனமாய் இருக்கை நன்றுன்னு ரமணர் சொல்லிட்டார். என்னன்னா, பிராப்தம் பிராரப்தம்னா, பிராப்தம்னா எல்லாத்துக்கும் இருக்கிறது. இப்ப நூறு சாப்பிட முடியும், நானும் சாப்பிட முடியும். பிராரப்தம் நூறு தங்கத்தட்டுல சாப்பிடுறது நூறுலோட பிராரப்தம். ரஞ்சித் தகரத்தட்டுல சாப்பிடுறது ரஞ்சித்தோட பிராரப்தம். பிராப்தம் நூறுலும் சாப்பிடலாம், ரஞ்சித்து சாப்பிடலாம். அப்போ உன்னோட நூறுலுங்கிற ஒரு தனி மனிதனோட பிராரப்தத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு இருக்கனால உன்னை சுத்தி ஆட்டி வச்சுட்டு இருப்பான். எப்படி குரு கிட்ட போனீங்க? எப்படி பேட்டி எடுக்கிறீங்க? இதெல்லாம் நீங்க டிட்டர்மைன்ல உங்களை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க இந்த பேட்டிக்கு காரணம் உங்க நண்பர்னு. உங்க நண்பர் உங்களை ஆட்டி வச்சாரா? உங்க அல்லாஹ் உங்களை ஆட்டி வைக்கிறானா? அது இப்போ இதை நீங்க தானுங்கிற கர்வம் வச்சு நான் தான் பேட்டி எடுக்கிறேன், நான் தான் இதை பண்றேங்கிறத உங்களுக்கு இல்ல சொல்றேன். இதை தள்ளி வைக்கிறது ஆன்மீகம் வாழ்க்கையில. ஸோ இந்த வாழ்க்கையில எது வருதோ அதை பேசாம எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா டென்ஷன் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காது. நீங்க ஆனந்தமா ஆரோக்கியமா வாழணும். ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இதுதான் வழி. எதெல்லாம் புடிச்சு வச்சுட்டீங்களோ அதெல்லாம் பிரச்சனை கொண்டு போய் முடியும். பற்று பாசம் ரெண்டே ரெண்டு விஷயத்துல இந்த வாழ்க்கையை முடிச்சிடலாம். இப்போ என் மனைவி என் குழந்தைங்கிறது மட்டும்தான் பற்று. நான் பக்கத்து வீட்டு மனைவி மேல ஆசைப்பட முடியாது, பற்று வைக்க முடியாது. பக்கத்து வீட்டு மனைவியோ பக்கத்து வீட்டுல இருக்கிற லேடிஸ் மேலேயோ நான் பற்று வைக்க முடியாது. ஆனா பாசம் வைக்கலாம், என் தங்கச்சி, என் பெரியம்மா, என் அம்மான்னு. ஆனா பற்று என் ஒய்ஃபு, என் குழந்தை, எங்க அம்மா அப்பா, என் பில்டிங்கு, என் காசு, என் பணம், எதெல்லாம் எனக்குன்னு இருக்கோ அது மேல பற்று. நான் என்ன சொல்றேன், அந்த பற்றை விடுங்கிறேன் நான். அதை பாசமா மாத்து. ஞானி வந்து பற்ற பாசமா மா-, பா-, நாயையும் தடவுவான் ஒரு ஞானி, நாயையும் தடவான், நீங்க போய் உட்கார்ந்து உங்களையும் தடவுவான்.
உண்ம சார்.
ஆனா நீங்க உங்க வீட்டு நாயை மட்டும் நல்லா தடவீங்க, தெருனா எப்பா அப்படின்னு எங்கெங்க பாசம் இருக்கு? இந்த விஷயத்தை எவன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் ஞானிங்க. உங்க குருநாதர் உங்களை எப்படி தடவுவாரு, எப்படி அன்பு காமிப்பாரு? உங்களுக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான், ஒரு செலிபிரிட்டிக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
அது எல்லாத்துக்கும் ஒண்ணு தான் சார்.
அதுதான். அப்ப வாழ்க்கையை ஈஸியா எடுத்துட்டு போங்க. இங்க ஒண்ணுமே சாதிக்க முடியாத நூறுல், எதுவுமே நடக்காது. பேசாம விட்டுட்டு போவோம். இதுதான் எ-, நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ரகசியம்.
அருமை சார். கடைசியா ஒரே கேள்வியோட இந்த பேட்டிய முடிச்சுக்கலாம் சார். நெறையா டெக்னிக்ஸ் இருக்கு சார். ஆன்மீக பயிற்சி முறைகள் நெறையா டெக்னிக்ஸ் இருக்கு. எந்த டெக்னிக்ஸ் எனக்கு செட் ஆகுங்கிறத ஒரு இண்டிவிஜுவல் எப்படி ஃபைண்ட் பண்றது சார்?
சூப்பரான கேள்வி. இது போறதுக்கு முன்னாடி குரு முதல்ல எனக்கு யாரு செட் ஆவாங்கன்னு முதல்ல பார்க்கணும். யாரு பேசுனா மனசை தொலைக்குது, யாரு பேசுனா அட்டென்ஷன் கிடைக்குது? யாரு பேசுனா உங்க உடல், பொருள், ஆவியெல்லாம் அவர்கிட்ட நிக்குது? யாருகிட்ட நீங்க மகுடிக்கு ஊதுன பாம்பு மாதிரி மடங்கி உட்கார்றீங்க? யாரு சொன்னா நீங்க கேட்பீங்க? இவர் தான் உங்க குரு. உங்க குரு உங்க அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், நாயா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். நீ கட்டுக்கிற வரைக்கும். நீ சீட, ஏன் இந்த வார்த்தை சொல்றாங்க தெரியுங்களா? நீ சீடனா தயாரானு குரு தோன்றுவாருன்னு என்ன தெரியுமா காரணம்? டேய், நீ சீடத்தன்மையோட பாருடா, உங்க அப்பாவே உனக்கு ஒரு குருவா இருப்பான். நீ சீடத்தன்மையை இருந்தாதான் குரு தோன்றுவாருன்னா எங்கேயோ இருந்து மாய மாதிரி தோன்ற மாட்டான். இருக்கிறவன் குருவா தோன்றுவான். அப்பா குருவாவா மாறுவான். அப்போ நீ சீடத்தன்மைக்கு தயாராகணும். அப்போ எனக்கு எந்த தன்மை எனக்கு வேணும் அப்படிங்கிறது போறதுக்கு முன்னாடி நீ முதல்ல சீடத்தன்மையில தயாராகுங்கிற நானு. உனக்கு வந்து ஒரு யோக முறை வேணும், எனக்கு ஒரு குரு வேணும்னா நீ முதல்ல ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறியா? ஒரு குரு என்ன சொன்னாலும் சப்புன்னு அரைஞ்சா கூட சரிங்க சாமி, முத்தம் கொடுத்தாலும் சரிங்க சாமி, இதுதான் சீடத்தன்மை. சப்புன்னு இவன் என்னடா அரையிறான், இவனுக்கு ஒண்ணும் தெரியல, போனா முடிஞ்சு போச்சு, யாருக்கு நஷ்டம்? நான் சீடத்தன்மைன்னு அதை தான் சொல்றேன். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் குரு போட்டிருக்கிற சட்டை, குரு வச்சிருக்கிற மீசை, குருவோட ஹேர் ஸ்டைல், குருவோட குடும்பம், குரு குரு குருவோட ஒய்ஃப், குருவோட குழந்தை, குருவோட வாழ்க்கை முறை பாக்குறாங்க. குரு என்ன சொல்லி கொடுக்குறான் அதை பாரு.
ஐடியாலஜி.
அவன் ஒரு விதையை கொடுக்குறான், அதுக்குள்ள மரம் இருக்குது, எங்கடா மரத்தை காணோன்னு உடைச்சிட்டு இருக்காதேங்கிற நானு. குரு சொல்லி கொடுத்த வித்தையை வச்சு அதை மண்ணுல போட்டு அவன் சொல்லி கொடு, பொறுமையா அமைதியா இரு, உனக்கான விஷயம் நடக்கும். சில சீடர்கள் புத்தர் பக்கத்திலே போக மாட்டாங்க, தள்ளியே இருப்பாங்க. யாராவது புத்தரை பார்க்க வந்தா சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போகாத மாட்டிக்குவேன்னு சொல்லுவாங்க. சாரி புத்தர். இந்த மாதிரி எல்லாம் நிறைய டிசைபிள்ஸ் புத்தர் சைட்ல தள்ளி இருப்பாங்க, இருபத்தஞ்சு மீட்டர் மரத்து பக்கத்துல. ஆனா ஞானம் அடைஞ்சவங்க, ஆனா புத்தர் விட்டு போக மாட்டாங்க, ஆனா புத்தர் பக்கத்துல வர மாட்டாங்க. அங்கிருந்து கத்துவாங்க, டே அவங்ககிட்ட போகாதடா, அவன் உன்னை பைத்தியமாக்கிடுவான்டா, உன்னை லூஸ் ஆக்கிடுவான்னா அங்கிருந்து கத்துவாங்க. அப்படின்னா என்னன்னா நீ ஞானம் அடைஞ்சிருவேன்னு அர்த்தம். இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்காம புத்தர் விட்டு ஓடணும்னு உண்டு, அவர் தான் வேணும்னு இருக்கிறவங்க உண்டு. எக்ஸாக்டான பதில் சொல்லணும்னா யோக கலாச்சாரத்துல நூத்தி பன்னெண்டு டெக்னிக்ஸ் இருக்குது. இது இல்லாம நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீ எந்த ஒரு டெக்னிக், நீ வந்து இப்படி பத்மாசனம் போடணும், இப்படி சித்தாசனம் போடணும்னால இல்ல நூருல், கம்ஃபர்ட்டா உட்காந்தா இப்படி உட்காந்துட்டு அமைதியா உன்னால இருக்க முடியுதா, இதுதான் உனக்கான ஆசனம். இதை தவிர உனக்கு உலகத்துல வேற ஆசனமே இல்லைங்கிற நானு. நீ யாரோ ஒருத்தர் யோகா போடுற காலத்துக்கு இங்க போடுற காலை சுளுக்கு பிடிச்சிட்டு இடுப்பை பிடிச்சிட்டு உட்காராத. உனக்கு எது கம்ஃபர்ட், எங்க உட்கார்ந்தா உனக்கு நல்லா இருக்குது. ஆசனங்கிறது வந்து கம்ஃபர்ட்னு அர்த்தம், இணைப்புன்னு அர்த்தம். உன்னோட உடம்பும் மனசும் உயிரும் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மைக்கு பேர் தான் ஆசனம், அமர்வுன்னு அர்த்தம். ஓஷோ பாருங்க, எந்த ஆசனம் போட மாட்டான், இப்படி இருப்பான். ஏன் அவன் அப்படி இருக்கான்? அவனுக்கு பிடிச்சிருக்குங்க, அவன் அதுல கம்ஃபர்ட்டா இருக்கானுங்க, போதும், மனசு அமைதியாயிருச்சா.
இந்த நூத்தி பன்னெண்டு டெக்னிக் இல்ல, உலகத்துல எத்தனையோ விதமான டெக்னிக் இருக்கு. ஏதாவது ஒண்ணுல நீ தீப்பத்தி எரிஞ்சிட்டேன்னா அதான் உன்னோட ஆசனம், அதான் உன்னோட டெக்னிக், அதை புடிச்சுக்கோ. ஆனா தாவாத. இந்த யங் ஜென்ரேஷனுக்கு நான் இந்த நூறுல் மூலமா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலமா நான் யங் ஜென்ரேஷன்ஸ்க்கு என்ன சொல்றேன்னா, இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய குருமார்களை தேடி ஓடுறாங்க, தியானம் பண்றாங்க. ஆனா ஒரு குருநாதர்கிட்ட இருக்கக்கூடிய பொறுமை இல்லை. குருவை ஜட்ஜ் பண்றது, இவர் சரியில்லை இன்னொரு குரு, அவர் சரியில்லை இன்னொரு குரு, நீ சீடனா இருக்கிறியான்னு பாரு. இந்த தன்மையை வளர்த்துட்டு குரு விட்டு அவர் சொல்லி கொடுக்குற விஷயத்தை எடுத்துட்டேன்னா சூப்பர். சிவம்.
இதுலேருந்து இன்னொரு கேள்வியும் எழுது சார். என்னன்னா, நான் பதினஞ்சு வருஷமா பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். நான் இருபத்தஞ்சு வருஷமா ஆன்மீகத்துல இருக்கேன். இப்படிலாம் நிறைய பேரை சந்திச்சிருப்போம். நான் யாரையுமே ப்ளேம் பண்ண விரும்பல. ஆனா அந்த சோல் பக்குவப்பட்டிருக்கான்னு பார்த்தா பக்குவப்பட்டிருக்காது நிறைய பேருக்கு. அதுக்கான கோரான ரீசன் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
கர்வம்.
ஓகே. இல்ல பயிற்சி பண்ணி அவங்க இதாகல போது
நான் தான் சொல்றேனே, ஒரே வார்த்தை கர்வம். நான் வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பயிற்சி பண்றேன், நான் எதுக்கு சொல்லணும் உங்ககிட்ட? நான் என்னோட பயிற்சியை நான் எதுக்கு உங்ககிட்ட ஆண்டு கணக்குகளை சொல்லணும்னு நான் கேட்கிறேன். இது எங்க குருநாதர் வந்து இதுக்கான விடை சொல்லியிருக்காரு நூறுல். அதாவது ஆ, நீங்க சொன்னீங்க ஒரு அழகான வார்த்தை சொன்னீங்க, இந்த பக்குவம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்க அந்த மாதிரி அவங்கள நான் தப்பு சொல் நானும் தப்பு சொல்ல விரும்பல. சரண்டருங்கிற ஒரு விஷயம் அவங்க கிட்ட இருக்காது. எங்க எல்லாம் தெரிஞ்சு என் கையாலே சில அதிசயங்களெல்லாம் பண்ண வச்ச எங்க குருநாதர் கடைசியில சொல்ற வார்த்தை, எல்லாம் என் குருநாதன் திருவடிக்கே சமர்ப்பணம், நமோ நமோ சிவா அப்படிம்பாரு. கண்ணா நான் ஒரு தோல் பொம்மடா, எனக்கு எதுவுமே தெரியாதுடா கண்ணாம்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, நோய் வந்தவங்களுக்கு நோய் சரியாகும், வேலையில என்னென்னமோ எல்லாம் பண்ணுவார். ஆனா கடைசியா தனியா உட்காந்துருக்கும் போது சாஞ்சு உட்காந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், கண்ணா என்கிட்ட எல்லாமே கேட்டு வர்றாங்கடா, ஆனா ஞானம் கேட்டு வரமாட்டேங்கிறானுங்கடா. ஒரு ஞானியோட பாருங்க, எனக்கு கூஸ் பம்ப் சொல்லும்போது பாருங்க.
இதே இதே வார்த்தை தான் எங்க குருக்கும் இருந்துச்சு.
அப்போ உங்க குரு நீங்க ரொம்ப பெருமைப்படணுங்க, you deserve இட்னு சொல்ல, நீங்க ஒரு லக்கி ஃபெலோங்க. இந்த மாதிரி குருநாதர்லாம் கிடைக்கிறது, உங்க குருநாதர் இன்னும் இருக்கிறாருன்னா அவரோட மலர் பாதங்களுக்கு என்னோட வழக்கம். ஏன்னா இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் அவரெல்லாம் விடவே கூடாதுங்க.
நான் அவன் இறந்து போய் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
அதாவது அந்த தன்மையில் இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் தெரிஞ்சு அவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பண்றவங்க பேச மாட்டாங்க, எண்ணிக்கை சொல்ல மாட்டாங்க, மலர்தல்ல இருப்பாங்க. போதி தர்மர்கிட்ட போய் எல்லா சீடர்கள் இருக்காங்க சொல்றாரு, எனக்கு அந்த நேரம் வந்துருச்சு, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு, என்னோட கான்செப்டை யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க, நான் சீடனை தேர்வு செஞ்சுட்டு நான் போயிடுறேங்க. ஒருத்தர் வந்து சொல்றாரு, சாமி நீங்க சொல்றதெல்லாம் உயிருக்கான பக்குவப்படுறதுக்கான விஷயம், இதை நீங்க சொன்னா பண்ணா மட்டும் போதும், இதான் நான் புரிஞ்சுட்டேன்னு. இல்ல இல்ல நீ என்னோட உடம்பு மட்டும் தான் டச் பண்ண, நீ போன்ட்டாரு. இன்னொருத்தர் வந்து, சாமி நீங்க சொல்லி கொடுத்தெல்லாம் பண்ணா மோட்சம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி, நீ வந்து என்னோட மனசை மட்டும்தான் தொட்டுட்ட, நீ போ அப்படின்றாரு. இன்னொருத்தன் வர்றான், எதுவுமே பேசல, அவர் பாதத்துல வணங்கி எந்திரிச்சிட்டு அழுகிறான், எந்திரிச்சு போயிடுறான். இவர் கூப்பிட்டு அவன் தான் என்னோட அடுத்த சிஷ்யன் போயிட்டாரு. இவங்கெல்லாம் கேட்குறாங்க, அவன் ஒண்ணுமே சொல்லலையேன்னு. ஞானம் பேசாதடா.
அவன கூப்பிட்டு கேட்கறாங்க, "என்ன தெரிஞ்சுக்கிட்ட?" அத சொல்ல முடியாது. கண்ணீர் பார்த்தீங்கல்ல, உடலால என்னால அவ்வளோதான் வெளிப்படுத்த முடியும். என்னால உடலால வெளிப்படுத்த முடிஞ்ச விஷயம் கண்ணீர் தான். என்னோட குருநாதர பத்தி கேட்டீங்கன்னா. அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான். அதனால நான் வந்து மலைக்கு இவ்வளோ டைம் போனேன். கர்வம் மட்டும் தான் மேலிடும். அத வச்சுட்டு என்ன பண்ண போறோம்?
உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் குடுக்க முடியுமா? உங்க பார்வையில?
அமைதியா இருக்கணும் அவங்க.
ஓகே. அவங்கள எப்படி அவங்க ரீஃபார்ம் பண்ணிக்கிறது?
அவங்க சூப்பரான சோல். எப்ப தெரியுமா? அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க நேக்கட் ஆகணும். நிர்வாணம் ஆகணுங்கிறேன். அவங்க நிர்வாணம் ஆகறதுக்கு தயாரில்ல. பயந்துக்கிறாங்க. அவங்க கேடயமா யூஸ் பண்றாங்க. நான் வந்து இருபத்தஞ்சு வருஷம் பிராக்டிஸ் பண்றேன். நான் மலைக்கு நாற்பத்தெட்டு தடவ போயிட்டு வந்திருக்கிறேங்கிற கேடயம் வச்சுக்கிறாங்க.
சார் என்னன்னா, அவங்க ஆரம்பிக்கும்போது அந்த பக்தி மார்க்கத்துல தான் வராங்க. அது எப்படி சடங்குகளா அது மாறுது? அந்த சடங்குகள்ல மாட்டும்போது தானே அவங்க அந்த ட்ராப்குள்ள திருப்பி மாட்டிக்கிறாங்க.
அதுதானே நூருல். நீங்க க் இப்போ விநாயகர் சதுர்த்தி எதுக்கு நடக்கத்த நடத்துறாங்க? முதல்ல உருவத்த வைக்கிறாங்க. அப்புறம் ஆத்துல கொண்டு போய் கரைக்கிறாங்க. அதனோட கோர் என்னன்னா, முதல்ல உருவத்த பாரு. அப்புறம் உருவம் இல்லாத தன்மைக்கு போங்கிறத விநாயகர் சதுர்த்தி சொல்லிக் குடுக்குது. இப்ப நம்ம என்ன பண்றோம்? அத எப்படி எப்படி மாத்தி ட்ராப் ஆயிட்டோம். இப்ப மேளதாளம் போடுறது, கணபதி ஸ்கூட்டர் போறது.
போரே விட்டாச்சு.
உட்டாச்சு தானே. அப்ப அவங்களுக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? அப்ப இவங்க என்ன பண்ணணும்னா, அந்த சாமானியனை விட இவங்க இன்னும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த கேடயத்தினால சொல்றேன், நேக்கட் ஆகு, நீ நிர்வாணமாகு. அம்மணத்துக்கும் நிர்வாணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு நூருல். நிர்வாணங்கிறது தெய்வீகமானது. அம்மணங்கிறது அசிங்கமானது. நான் அம்மணமாக சொல்ல, நிர்வாணமாக எல்லாத்தையும் டிராப் பண்ணு. நீ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பயிற்சி பண்ண என்ன? அழகா ஒருத்தன் பயிற்சி பண்ணாதவன் உன்னை விட கருணையா இருந்துட்டு போயிருவான். அது வேண்டாங்கிறேன் நான்.
சரண்டர்ன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமா.
இப்ப நெறைய பேர் சரண்டர் வந்து கண்டிஷனலா தான் ஆவுறாங்க. ஏன்னா, இதான் சரண்டர்ன்னு அவங்க இன்ஃபர்மேஷன வச்சு சரண்டர் ஆவுறாங்க. இந்த உயிரா எப்படி சரண்டர் ஆகுறது? உங்க அனுபவத்துல சொல்லுங்க. இது வந்து அறிவு வச்சு சொல்ல வேணாம். உங்க அனுபவத்துல சார்.
ஏன் நானு ரெண்டு விதமாவும் சொல்லிர்றேன். முதல்ல என் அனுபவத்த சொல்லிர்றேன். அ ம குருநாதர் எப்படியோ சிஷ்யன் அந்த வழி. என் என் குருநாதர் எப்படி சொல்றாரோ, அத நான் மானசீகமா எடுத்துட்டேன். என் லைஃப்ல காலையில நான் எந் எழுந்து இந்த பக்கம் இப்ப பேட்டி எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து இங்க நின்னு கண்ண திறந்ததையும் குரு பிரம்மா, குரு விஷ்ணு வணங்கிட்டு, இன்னைக்கு என்னென்னலாம் நடக்குதோ, இன்னைக்கு யார் யாரெல்லாம் சந்திக்கணுமோ, என்ன நடந்தாலும் அத நீ தான் நடத்துற. நான் இந்த உடம்ப வச்சு அதுக்கு எந்த ரியாக்ட் பண்ணாம, நீ என்ன சொல்லிக் குடுக்குற அதுல நான் போறேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இரவு படுக்க போறதுக்கு முன் இதே இடத்துல என்னோட பெட்ரூம் இந்த பக்கம் போறதுக்கு முன்ன அங்கேயே நின்னு, இன்னைக்கு என்னென்னலாம் நடந்தோ அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த உடம்புக்கு ஒண்ணும் தெரியாது. இயக்குறவன் நீ தான். இதுல வர்ற இன்ப துன்பங்களுக்கு எல்லாம் நீ தான் காரணம். இது நான் வந்து பிராக்டிகலா உணர்ந்தது. நான் fully satisfied Noorul. I am hundred percent satisfied. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன் பா எனக்கு பாரம் இல்ல நூருல். எனக்கு என்ன அக்கறை நூருல்? எனக்கு என்ன வேணும் நீ பார்த்துக்கோ.
அது இயக்கும்போது நீங்க ஃப்ரீ ஆயிடுறீங்க.
என்ன நடக்குது? இன்னும் நான் என்ன எனக்கு தேவையில்லைங்கிற நான் ஏதோ எகத்தாளமா கூட நீங்க எடுத்துக்கோங்க. டேய் நீ பார்த்தா பாரு, பாக்காட்டி போ. உன்னோட உசுர பத்தி உனக்கே அக்கறை இல்ல. எனக்கு என்ன போ. என் என் அப்பாட்ட நான் எப்படி இருப்பேன்? அந்த மாதிரி நான் என் குருநாதர்ட்ட இருக்கிறேன். நான் அறிவை வச்சு சொல்றேன்.
போதி தர்மர் திருமாங்க திரும்பாம திரும்பாம இருந்தாரு. செவுத்த பார்த்தே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. எல்லாரும் வந்து பொண்ணு பொருள வச்சான். ஒருத்தன் தான் கைய வச்சு தூக்கி வீசினான். அவன் என்ன தெரியுமா சொன்னான்? சாமி நீங்க அடுத்தது திரும்பலீங்கன்னா நான் தலைய வெட்டி வீசுவேன். அதான் சரண்டர். எந்த ஒரு பிரதி உப உபயோகமுக்காகவுமோ, இல்ல அ நீங்க சொல்ற மாரி சூப்பரான வேர்டு சொன்னீங்க. அறிவுக்காகவோ, இல்ல எனக்கு இது கொடுக்கல் வாங்கலுக்கோ இல்லாம, ஏ அங்க ஒண்ணுமே இருக்கக்கூடாது நூருல். அது பேர் தான் சரண்டர். அங்க பர்ப்பஸே இருக்கக்கூடாது. இப்ப நான் நான் நூறுல வந்தது நூறுல ஹக் பண்ணியிருக்கேன்னா, இ- இந்த பர்ப்பஸே இருக்கக்கூடாது.
எதுவுமே இல்லாத எம்ப்டினஸ். அதோட அந்த இது இருக்கணுங்கிறீங்க. அந்த பரிமாற்றம் இருக்கணுங்கிறீங்க.
அதுதான் ஒரிஜினலான சரண்டர். நீங்க போய் கத்துறது.
அங்க ஒரு சிந்தனையோ, ஒரு எதிர்ப்போ ஒரு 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 அந்த இடத்துல ஒரு தாட் வந்துட்டாலே அங்க ஒரு உருவாக்கிரும்னு சொல்லுவாங்க.
ஆமா. நீங்க அப்ப அறிவை உபயோகப்படுத்துறீங்கல்ல நீங்க. இப்ப நான் வந்து பர்ப்பஸா வணங்குறது, ஒரு விதமான சேஷ்டைகள் பண்றதெல்லாம் வந்து உங்கள நான் கவர்றதுக்காக இருக்கலாம். நான் கண்ணீர போய் எப்படி நான் வந்து கவர்றதுக்காக பண்ண முடியும்? அங்க பிளாங்க். அப்ப நீங்க உன்ன உங்கள குடுத்துருங்க. அதான் சொல்றேனே. உன் சுமைய அவன்கிட்ட குடு. உன்ன படைச்சவன்ட்ட குடு.
குடுத்தா தானே அவங்க வந்து உள்ள வேலை செய்ய முடியும்.
ஆமா. நீ நான் நான் அதான் சொல்லுவேன். குருநாதர் இப்படிதான் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம தான் முதுக காமிச்சுட்டு இருக்கிறோம். அவன் இப்படிதான் இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வோட நீங்கலாம் வந்து அந்த கைய வச்சு இது பண்ணுவீங்க. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கடைசியில இப்படின்ட்டு போயிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அத பத்தி சரியா தெரியாது. அதுதாங்க உண்மை. திரும்புங்க. திரும்புனா தானே அவன பார்க்க முடியும். திரும்புறது வந்து அவனா சொல்லுவான். நம்ம தான் நமக்கு தேவைன்னா தெரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிடுறோம், நம்ம டாய்லெட் போறோம், உணவுகள், உணர்ச்சிகள் எல்லாம் நம்ம தான். ஆனா என்ன பொறுப்பு பண்ணும்போது மட்டும் பழிய மட்டும் கொண்டு போய் கடவுள் மேல போடுறது. இது எப்படி? நான் என்ன சொல்றேன்னா, எல்லாத்தையும் அவனுக்கே குடு. தப்பிச்சிருவ நீ.
ரொம்ப அரும, அரும. ரொம்ப நன்றி அண்ணே. ஒரு ஒரு அருமையான ஒரு உரையாடல் எங்களுக்கு குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணே.
நன்றி, நன்றி. இந்த சந்தர்ப்பத்த வச்சு நான் அ இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அ இவர பெருமைப்படுத்துறதுக்கு சொல்லல. இந்த சின்ன வயசுல சில விஷயங்கள வந்து தொடணும் அப்படின்னா, பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும். சித்தர்களோட ஆசீர்வாதம் வேணும். நோயிங்லி, அன்னோயிங்லி இந்த சகோதரருக்கு, என் தம்பிக்கு அந்த விஷயம் இருக்குது. இல்லைன்னா, இந்த சூஃபி மார்க்கத்தெல்லாம் யாரும் சாதாரணமா தொட முடியாது. ஏன்னா, இப்ப சூஃபிங்கிறது வந்து நெறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. இத வந்து இவரு கொண்டு போய் மெனக்கெட்டு, இவ்ளோ தூரம் இந்த சின்ன வயசுல டிராவல் பண்ணி, நெறைய நல்ல நல்ல ஆளுகளோட பேட்டி எடுத்து அத கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறது வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அ இவங்க ஒரு குருஸ்தானத்துல இருக்கிறாங்க. நான் எல்லாத்துக்கும் ஒரு ரெக்வெஸ்ட் சொல்றேன். எந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ட கீழ டைப் பண்ணும்போது ஒண்ணு மட்டும் நீங்க நெனச்சுக்கோங்க. இந்த வேலை செய்றது ரொம்ப, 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 ரொம்ப கஷ்டங்க. எல்லா வேலையும் செஞ்சிடலாம். ஒரு குருவா ஒரு வேலை செய்றவங்களுக்கு அவங்க சீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஹீட் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். இது ஒரு பிளெஸ்ஸடு ஒரு விஷயம். எல்லாத்துனாலும் எந்திரிச்சு சபை ஏறி நின்னு ஒரு விஷயத்த முழங்க முடியாது. ஆயிரம் எதிர்ப்பு, ஆயிரம் விஷயம். ஸோ இந்த தம்பிக்கு நம்ம ரொம்ப நல்ல வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர் மேன்மேலும் வளரட்டும். இவங்க எந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்றாங்களோ அந்த மார்க்கத்தை நல்லபடியா கொண்டு போய் ம- மக்களுக்கு அந்த யோகத்தை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறத நான் ரெக்வஸ்டாகவும் என்னோட வாழ்த்துக்களாகவும் சொல்லிடுறேன்.
நன்றி அண்ணே.
வணக்கம்.
ரொம்ப நன்றி.
குருவே சரணம். வணக்கம்.